அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். குர்ஆனில் உள்ள மிக சிறிய சூரா. இதை மனப்பூர்வமாக ஓதி துவா கேட்டால் அவர் கேட்டது கிடைக்கும். இதன் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நேசித்து ஓதினால் அல்லாஹ்வின் அன்பு கிடைக்கும். எந்த சூறாவிற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சூறாவிற்கு உண்டு. ரொம்ப சின்ன சூறா தான் இது. ஆனால் இதை 3 முறை ஓதுனா முழு குர்ஆன் ஓதியதற்கு சமம். சூரா இக்லாஸை ஓதுனாதான் நமக்கு இவ்வளவு சிறப்பு கிடைக்கிறது. இது நம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சூறாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமும் இருக்குது. அதை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். எவர் தன் வீட்டில் நுழையும் போது surahikhlas இந்த அத்தியாயத்தை ஓதுகிறாரோ அவரது வீட்டிலிருந்து ஏழ்மை விலகிவிடும். எப்போ வெளியில் போனாலும் வீட்டுக்கு நுழையும் போது இந்த சூறாவை ஓதி நுழைஞ்சா வீட்டில் வறுமை இருக்காது. நம்ம நார்மலாக வெளியே போயிட்டு வந்தால் வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு உள்ளே நுழையணும். அது சொல்லிட்டு பிறகு இந்த சூறாவை ஓதிட்டு போங்க. தினமும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் கஷ்டம் வறுமை இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வீட்டில் நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் பண்புகளை, அவனின் வல்லமையை, அவனின் தனித்துவத்தை 4 வரிகளில் மிக சுருக்கமாக, தெளிவாக, ஆழமாக இந்த சூறாவில் சொல்லப்பட்டுள்ளது. இதில் உள்ள கருத்துக்கள் இறை நிராகரிப்புக்கு எதிரானவை. அதனால தான் இந்த சின்ன சூறாவிற்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. அதை அறிந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த சூறாவை ஓதுங்க. இதன் பொருளை முழுமையாக உணர்ந்து துவா கேட்டால் உங்கள் துவா கபூலாகும். நேசித்து ஓதினால் அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும். 3 முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். வீட்டிற்குள் நுழையும் போது ஓதினால் வறுமை நீங்கும். இன்னும் காலை மாலை இந்த சூரா இக்லாஸோட சூரா நாஸ், சூரா ஃபலக் இந்த சூறாவையும் 3 முறை ஓதுனா அதுவே அவருக்கு போதுமானது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த சூறாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியுள்ளார்கள். இந்த சூறாவை தனியாக ஓதல, சூரா இக்லாஸோடு சேர்த்து சூரா ஃபலக், சூரா நாஸ் இந்த 3 சூறாயும் ஓதி கைகளில் நல்லா ஊதி உடம்பு முழுக்க தடவிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்கியிருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த சூறாவை ஓதலாம்.
காய்ச்சல், உடம்புல ஏதாவது நோய் ஏற்படும் போதும் இந்த சூரா இக்லாஸோட சேர்த்து சூரா ஃபலக், சூரா நாஸ் இந்த சூறாக்களையும் ஓதி 3 முறை ஓதி ஊதி உடம்பு முழுக்க தடவலாம், ஷிஃபா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்படி சூழ்நிலைக்கேற்ப இந்த சூறாவை ஓதும்போது அதற்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கும். இதை ஓத ஒரு நிமிஷமே அதிகம். ரொம்ப சின்ன சூறா, எல்லாருக்குமே மனப்பாடமாக தெரிஞ்ச சூறா. ஆனால் இதை ஓதுனா நமக்கு கிடைக்க போகும் பலன்களோ நாம் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தருகின்றான். முழு குரானுமே அருட்கொடைதான். அதில் இதை போல் குறைந்த நேரத்தில் அதிக பலன்களை தரும் சூறாக்களை ஓதி நம் வாழ்க்கையில் வளம் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பேசுகின்ற எனக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் கேட்டதன்படி அமல்களை செய்யும் வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.